வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Tortellini tomato சாஸில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 4 பேர்த்துக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். 400 கிராம் ஃபில்டு Tortellini, இது வந்து ரெடிமேடாக சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். நான் அன்னைக்கு வந்து ஸ்பினாக்கும் ரிக்கோட்டாவும் உள்ள ஃபில்லிங் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஹேமோ சிக்கனோ மஷ்ரூமோ எந்த ஃபில்லிங்னாலும் யூஸ் பண்ணலாம். 200 கிராம் துருவின சீஸ், நான் இன்னைக்கு வந்து மொசரல்லாவும் செடாரும் கலந்த மிக்சராக யூஸ் பண்ணுறேன். ஒரு 2 பெரிய பல்லு பூண்டு நல்லா நைஸாக துருவி வச்சுருக்கேன். 3ல் 1 டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, 3ல் 1 டீஸ்பூன் மிக்ஸ்டு இத்தாலியன் ஹெர்ப்ஸ், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டின் சாப் டொமேட்டோஸ் கிட்டத்தட்ட 400 கிராம் வெயிட்டு, 100 மில்லி க்ரீமு, கொஞ்சமாக பார்மசான் சீஸ். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்து அது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த Tortellini இதில் போட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சுக்க போகிறோம். இல்லைன்னா அந்த பேக்கெட்டில் எவ்வளோ நேரம் சொல்லியிருக்கோ அவ்வளோ நேரம் வேக வைங்க. நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து இன்னொரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த 2 பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 5-6 பல்லாவது தேவைப்படும். இதை சேர்த்து அந்த பச்சை வாசனை போய் ஒரு பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி லைட்டாக ஒரு கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம வச்சிருந்த அந்த ஒரு டின் டொமேட்டோவை சேர்த்துக்க போகிறோம். இந்த டின் டொமேட்டோ சேர்க்கும்போது இந்த ரெசிபிக்கு ஒரு நல்ல கலரும் நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இந்த மாதிரி டின் டொமேட்டோ கிடைக்கல அப்படின்றவங்க சாதா தக்காளியில் ஒரு 4 பெரிய தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 5 தக்காளியை சுடு தண்ணியில் போட்டு எடுத்து தோலை உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சிம்மில் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அந்த தக்காளியில் இந்த ஈரெல்லாம் நல்லா வாடி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அருமையாக வந்திருக்கும். தக்காளி நல்லா வெந்து இருக்கும். உள்ளதுலேயே எவ்வளோ சிம் போட முடியுமோ சின்ன பர்னரில் வச்சு வைங்க. இப்போ இதில் உப்பு, மிளகு பொடி, மிக்ஸ்ட் இத்தாலியன் ஹெர்ப்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு இதில் வந்து நான் கூட ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இப்போ எல்லாம் வெந்து கட்டியாக இருக்குது, ஒரு சாஸ் பக்குவத்துக்கு நமக்கு வரணும். அதனால இந்த டின்னையே லேசாக அலசி ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வர விடுங்க. நல்லா ஒரு கொதி வந்து அந்த எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வச்சிருந்த 100 மில்லி ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துக்க போகிறோம். இந்த க்ரீம் சேர்த்தோன்னா அந்த கலர் கொஞ்சம் லைட் ஆகி நல்ல ஒரு அருமையான ஒரு ஆரஞ்சு கலர் வரும். இந்த க்ரீம் சேர்த்ததுக்கு அப்புறமும் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் ஏற்கனவே வேக வச்சு வச்சிருந்த தார்த்லானியை சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃபில்லிங் உள்ள தார்த்லானியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன், மஷ்ரூம், ஹேம் எதுனாலும்.
இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா கூட எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நிறுத்தி ஒரு பேக்கிங் ட்ரேல வந்து நான் மாற்றி எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த சூடாக இருக்கும்போதே நம்ம வச்சிருந்த துருவன சீஸை மேலாப்பில் தூவிக்கோங்க. அப்போ அந்த சூட்லேயே அது வந்து நல்லா இலகி நல்லா அது கூட நல்லா ஒட்டிக்கும். இதுக்கு மேலேயே கொஞ்சமாக பார்மெசான் சீஸை தூவிக்கோங்க. தூவிட்டு ஒரு 200 டிகிரி செல்சியஸில் 10லேருந்து 15 நிமிஷம் இல்லைன்னா மேலாப்பில் ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா தார்த்தலானி பேக் தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.